Hello friends, welcome to Srinivas kitchen. எல்லோருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் என்னோடய சேனலில் போய் பார்த்தீங்களா? என்னோடய வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்களா? எப்படி இருந்துச்சு? உங்களுக்கு ஒரு வீடியோ போடுற கிராமிய பொங்கல், மாட்டு பொங்கல் அப்படின்னு சொன்னேன்ல, அதை போய் பார்த்தீங்களா? அன்றைக்கி டைம் மட்டும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. பத்தரைக்கு தான் நான் போட்டிருந்தேன். ஆனால் வந்து அது பதினோரு மணிக்கு தான் வீடியோவில் அப்லோட் ஆச்சு. டைம் வந்து கொஞ்சம் மாறி வந்துடுச்சு, ஆனால் போட்டுட்டேன். இப்போ புதன்கிழமை அன்னைக்கு ஒரு வீடியோ போடலான்ட்டு இருக்கிறேன். என்ன வீடியோன்னு நான் முடிவு பண்ணல, போடுவேன். நீங்கள் எல்லோரும் பாருங்கள். இப்போ வந்து எப்படின்னா சமையல் வீடியோ தான் போடுவேன், வேறு எதுவும் போட மாட்டேன். சமையல் வீடியோ தான் போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க, அதனால் சமையல் வீடியோ போடலாம் அப்படி. அது பொங்கல் இருந்ததுனால பொங்கல் வீடியோ போட்டேன் அன்னைக்கு. அப்படி எப்படி பார்த்தீங்கன்னா, அது பொங்கல் வந்து இனிப்பு பொங்கல், சர்க்கரை பொங்கல் அதெல்லாம் போடுறோம்ல, அதனால சரி போடலாம் அப்படின்னு போட்டேன். நீ அடுத்ததும் நல்லா ஒரு வீடியோவாக போடலான்ட்டு இருக்கிறேன். புதன்கிழமை அன்னைக்கு போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். புதன்கிழமை அன்னைக்கு மாதிரியே போட்டுருவேன். நல்ல வீடியோ, சூப்பரான ஒரு வீடியோ எடுத்து போட்டுருப்பேன். இப்போ யார் பார்க்குறீங்க அப்படின்னு தெரியாது, யார் யார் பார்க்குறீங்க அப்படின்னு தெரியாது. பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலுக்கு போய் பாருங்கள். Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த பொங்கல் வீடியோ நல்லா தான் இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. நான் சொன்னேன், எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுகள்லாம் நான் யூடியூப் சேனல்லையே கமெண்ட்டில் போடுங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க என்னடானா மெசேஜ் என்கிட்ட ஃபோன் நம்பர் தெரிஞ்சதுனால எனக்கு மெசேஜ் அனுப்பிட்டாங்க, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி. நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லைனாலும் போய் பாருங்கள், வீடியோ நல்லாயிருக்கும். இப்போ அடுத்தது சமையல் வீடியோ. என் என்ன டிஷ்ஷுன்னு நான் முடிவு பண்ணலை, முடிவு பண்ணிவிட்டு என்ன டிஷ்ஷுன்னு போடுறேன். நெக்ஸ்ட் சண்டேனாலும் உங்களை பார்க்கலாம் பேசலாம் அப்படிங்கிறதுக்காக வந்துக்கிறேன்.
இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷனுக்காக போயிட்டேன். இல்லைன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு ம மதிய இது லன்ச் வீடியோ ஏதாவது போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சமைக்கிறப்ப லைவில் போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நான் இல்லை, வர போட முடியல, அதனால இன்னொரு நாள் போடலாம். இப்போ வந்து நீங்கள் எனக்கு என்னோட வீடியோ பார்த்ததுக்காக ஒரு கமெண்ட்டில் ஏதாவது ஒரு கமெண்ட்டில் போடுங்க, அப்போ தான் எனக்கு தெரியும் நீங்கள் பார்த்துக்கிறீங்க அப்படின்ட்டு. அது எப்படி இருந்துச்சு, அதில் என்ன மாற்றம் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா பரவாயில்ல. என என்னால் எப்படி போட முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணி தான் நான் போட்டுட்ருக்கிறேன். இந்த மாதிரி போட்டால் இது நல்லாயிருக்கும் அப்படிங்கிறக்காக போட்டுட்ருக்கிறேன். நீங்கள் அதனால் போய் ரொம்ப நல்லா வீடியோ ஸ்வீட் வீடியோலாம் இருக்கும். ஆரஞ்சு கலர் லட்டு இருக்கும், மைசூர்பா, லவா லட்டு, அப்புறம் வந்து கேக்கு, கார வகைகளும் நிறையா இருக்கும். அதெல்லாம் பார்த்து செய்யுங்க. இல்லை வீடியோவாவது பாருங்கள், பார்த்து நான் எப்படி செஞ்சுக்கிறேன் அப்படின்னு பாருங்கள். நல்லாயிருக்கும் வீடியோ பார்க்குறக்கு. அதனால தான் உங்களை பார்த்து பேசலாம் அப்படின்ட்டு வந்துக்கிறேன். அப்புறம் ஸ்வீட் வந்து கார பூந்தி போட்டுக்கிறேன், கா கார இனிப்பு பூந்தி போட்டுக்கிறேன். அப்புறம் வந்து காராச்சேவ், கார பூந்தி போட்டுக்கிறேன். காரச்சேவ் போடல, ஆமாம் சாரி. முறுக்கு வந்து பச்சரிசி முறுக்கு, புழுங்கலரிசி முறுக்கு, இந்த மாதிரி எல்லாம் போட்டுக்கிறேன். அப்புறம் சட்னி வகைகள் நிறைய போட்டுக்கிறேன். ஃப்ரைட் ரைஸ் போட்டுக்கிறேன். பிரியாணியெல்லாம் சூப்பராக இருக்குங்க. அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா பிரியாணி வந்து அளவு வந்து எப்படி அப்படின்னு சொல்லி சொல்லி போட்டிருப்பேன். குக்கர்லேயே உதிரி உதிரியான பிரியாணி பாருங்கள், நல்லாயிருக்கும். குக்கர்லேயே போட்டிருப்பேன் பாருங்கள், பார்த்து செஞ்சு பாருங்கள். தம் பிரியாணி போடலாம், அதான் நான் குக்கரில் போட்டுக்கிறேன். அதே இப்போ அஞ்சு நிமிஷம் விட்டோம்னா தம் ஆகிக்கும். அந்த மாதிரி போட்டுக்கிறேன். உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும். அப்புறம் என்ன, fish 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 gravy, fish fry எல்லாம் போட்டுக்கிறேன். நீங்கள் பார்க்குற மாதிரி தான் இருக்கும், செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி. ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் பார்த்து செய்யுங்க. அப்புறம் வந்து இதில் பப்பாளி பழத்தில் பப்பாளி காய், பப்பாளி காயில் சாம்பார் வச்சுருப்பேன். அந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமான சமையலெல்லாம் இருக்கும், நீங்கள் பாருங்கள். கொள்ளு ரசம் வச்சுருப்பேன். அப்புறம் வந்து என்ன வச்சுருக்கிறேன், சாம்ப பூசணிக்காய் போட்டு பச்சரிசி போட்டு ஆட்டு தோசை அது செஞ்சுருக்கிறேன். இப்போ இப்போ இல்லைங்க, அதெல்லாம் செஞ்சு முதல்லயே சாம்பு பூசணிக்காய் தோசை அப்படின்னு போட்டிங்கன்னா ஸ்ரீனிவாசன் செஃப்னு போட்டு போடணும், அப்போ தான் வரும். சும்மா சாம்பு பூசணிக்காய் தோசைன்னு போட்டால் வராது. பேர் நேம் போட்டு அப்புறம் போடணும், அப்போ தான் வரும். அந்த மாதிரி போட்டு பாருங்கள். கூகுளில் போய் போட்டு பாருங்கள். கூகுளில் வந்து நம்பர் பதிவு பண்ணதுனால கூகுளில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வருதாம்மா அது என்ன அந்த நேம் போட்டு சர்ச் பண்ணி பாருங்கள். நான் ஸ்ரீனிவாசன் செஃப்னு முதலே ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஆனால் நான் ஃபஸ்ட்டே போட்டுட்டேன். அந்த நேம் மாற்றக்கூடாதுல்ல, சப்ஸ்கிரைப் பண்ணவங்களாம் அந்த நேமில் தானே வச்சுக்கிறாங்க, அதனால் அப்படியே வச்சுட்டுருக்கிறேன். Srinivasan Chef, Chef Srinivasan அப்படியெல்லாம் வருது. பார்த்து போட்டு பாருங்கள், வரும். வந்துச்சுன்னா பாருங்கள். அப்புறம் இன்ஸ்டாகிராம்லேயும் வரும். இன்றைக்கி சண்டே உங்கள் வீட்டிலெல்லாம் என்ன ஸ்பெஷல் செஞ்சீங்க? மட்டன், சிக்கன் அந்த மாதிரி செஞ்சுருப்பீங்க, பிரியாணி, ஃபிஷ்ஷு ஏதாவது செஞ்சுருப்பீங்க இல்லைங்களா? யாருமே சண்டே அன்னைக்கு ஃபுல்லாக ஆஃபீஸ் போகிறது, வாரம் முழுவதும் போகிறனால சண்டே அன்னைக்கு ஏதாவது சமைச்சு சாப்பிட்லாம். இல்லாட்டி ஹோட்டலில் போய் சாப்பிடுவாங்க. ஃப்ரீயாக ஹோட்டலில் போய் சாப்பிட்லாம், எப்போவுமே நம்மளே சமைச்சு சாப்பிட்றோம் அப்படின்னு போய் சாப்பிடுவாங்க. பெரியவங்க இருந்தாங்கன்னா வீட்டில் செஞ்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் என்னோடய சமையல் பாருங்கள், செய்கிறீங்களா என்னன்னு தெரியல. டைம் இருக்கணும்ல, அப்போ தான் செய்ய முடியும். அதனால் பார்த்து செய் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்புறம் வந்து நான் புதன்கிழமை அன்னைக்கு ஒரு வீடியோ போடுறேன், நல்ல வீடியோவாக போடுறேன், ஓகேங்களா? அப்புறம் என்ன போட்டுக்கிறேன், ஏதோ ஒரு புதுசாக ஒரு டிஷ் போட்டேன், என்ன பேர் நேம் தெரியல, அடுத்தது சந்திக்கையில் சொல்கிறேன், அது ஞாபகம் வர மாட்டேங்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களையெல்லாம் பார்த்து சந்தித்து பேசுனதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். ரொம்ப நன்றி. மீண்டும் இதே போல் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அடுத்த டிஷ் என்னன்னு பார்க்கலாம். இப்போ அந்த கிராமிய சமையல் பொங்கல் வச்சது, அந்த மாடு வந்து பொங்கலில் பானையெல்லாம் வச்சு கும்பிட்ட பின்னாடி அதில் விடுவாங்க, பட்டியில் விடுவாங்க அந்த மாடு. அதெல்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கும், எடுத்து பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். ஓகேங்களா? ரொம்ப நன்றி உங்களுக்கு எல்லாத்துக்கும், ரொம்ப நன்றி. மீண்டும் இதே போல் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். டிஷ் நல்ல டிஷ்ஷாக போடுறேன். Okay friends, thank you friends.